தமிழகத்தில் புதிய மாவட்டங்களை டிசம்பர் மாதத்திற்குள் அமைத்து முடிக்க வேண்டும் என anbumani ramadoss வலியுறுத்தியுள்ளார். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற இதுவே கடைசி வாய்ப்பு என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் முதல் கட்டமாக வீடுகள் பட்டியல் தயாரிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்க உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக காவல் நிலையங்கள், வட்டங்கள் தொடங்கி மாவட்டங்கள் வரையிலான எல்லைகளை டிசம்பர் முப்பத்து ஒன்றாம் தேதிக்குள் இறுதி செய்ய வேண்டும் என்று மாநில அரசுகளை இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான தலைமை பதிவாளர் அலுவலகம் கேட்டுக்கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதாவது, புதிய மாவட்டங்கள் வட்டங்களை அமைப்பதாக இருந்தால் நடப்பாண்டிற்குள் செய்து முடிக்க வேண்டும் என்பதுதான் அதன் பொருளாகும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் புதிய மாவட்டங்களும் வட்டங்களும் அமைக்கப்படவில்லை என்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் முழுமையாக முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்படும் வரை அவற்றை செய்ய முடியாது. அதன்படி திமுக ஆட்சியில் புதிய மாவட்டங்கள் அமைப்பதற்கு இதுதான் கடைசி வாய்ப்பாகும். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் புதிய மாவட்டங்கள் அமைக்கப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. தேர்தல் பரப்புரையின் போது தஞ்சாவூர் மாவட்டத்தை பிரித்து கும்பகோணம் மாவட்டம் அமைக்கப்படும், திண்டுக்கல் மாவட்டத்தை பிரித்து பழனி மாவட்டம் அமைக்கப்படும் என்று மு க ஸ்டாலின் உறுதியளித்திருந்தார். கடலூர், சேலம், திருவண்ணாமலை, விழுப்புரம், திருவள்ளூர் உள்ளிட்ட பல மாவட்டங்களை பிரித்து புதிய மாவட்டங்கள் அமைக்கப்படும் என்றும் அவர் வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகளாகியும் இதுவரை ஒரே ஒரு புதிய மாவட்டம் கூட ஏற்படுத்தப்படவில்லை. தேர்தலின் போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளில் தொன்னூறு விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றாத தமிழக அரசு புதிய மாவட்டங்கள் தொடர்பான வாக்குறுதியையும் இன்னும் நிறைவேற்றவில்லை. புதிய மாவட்டங்களை அமைப்பதற்கு செலவுகள் எதுவும் கிடையாது. புதிய பணியிடங்கள் ஏற்படுத்தப்பட்டாலும் கூட அவை இருக்கும் பணியாளர்களை கொண்டுதான் நிரப்பப்பட உள்ளன. ஆனாலும் புதிய மாவட்டங்களை உருவாக்குவதற்கு என்ன தடை என்று தெரியவில்லை. பெரிய மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் தங்களுக்கான அரசின் சேவைகளை பெற நீண்ட தூரம் அலைய வேண்டியதிருக்கிறது. அதற்கு முடிவு கட்ட பெரிய மாவட்டங்களை பிரித்து புதிய மாவட்டங்களை அமைப்பது மட்டும்தான் தீர்வு. எனவே சட்டப்பேரவை தேர்தலின் போது அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் வரும் டிசம்பர் மாதத்திற்குள் புதிய மாவட்டங்களை அமைத்து முடிக்க வேண்டும். அதற்கான அறிவிப்பை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.